செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
விட்டு கொடுக்காத ஆளுநர், விரக்தியில் முதல்வர், உச்ச நீதிமன்றமும் கைவிட்டது. தமிழக அரசாங்கமானது என்ன எதிர்பார்த்ததுன்னா, நம்ம ஆளுநர் அவர்களுக்கு இடைக்கால உத்தரவை உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக பிறப்பிக்க போகிறது, அதன் அடிப்படையில் மசோதாக்களுக்கு கையெழுத்து போட போறாரு, நீதிமன்றத்தின் மூலமாக ஒட்டுமொத்த ஆளுநர்கிட்ட இருக்கின்ற அதிகாரத்தையும் முதல்வர் கைக்கு இடமாற்றி விடலாம் என்று நினைச்சாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றமானது ஆளுநர் விஷயத்துல இருதரப்பு வாதத்தையும் கேட்டுவிட்டு தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறது. இதுவே திமுக அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயம். கடந்த காலங்களில் நீதிமன்றமானது ஆளுநருக்கு அறிவுறுத்தியிருக்கிறது, எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை, வழிகாட்டி இருக்கிறது. ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பை வழங்கினது கிடையாது. ஏன் தீர்ப்பு வழங்கினது கிடையாது, ஏன் உத்தரவிட்டது கிடையாது, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு அதிகார மையமானது இன்னொரு அதிகார மையத்துடன் மோதாது. அதனால ஆளுநருக்கு அறிவுறுத்துவாங்க, வழிகாட்டுவாங்க, அவ்வளவுதான். பார்லிமெண்ட்டும் சட்டமன்றமும் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு எதிராக நிற்காது, நீதிமன்றமும் பார்லிமெண்ட்டும் சட்டமன்றத்துக்கு எதிராக நிற்காது. அவர்கள் அவர்களுடைய அதிகாரத்தின்படியே அவர்கள் அவர்கள் செயல்படுவார்கள். பார்லிமெண்ட்டும் சட்டமன்றமும் சட்டம் இயற்றும், அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி நீதிமன்றத்துக்கு உத்தரவிடும். ஆனால் பார்லிமெண்ட்டை கேள்வி கேட்கும், ஆனால் பார்லிமெண்ட்டுக்கு எதிராக தீர்ப்பு வழங்காது. அதே மாதிரி தான் சட்டமன்றமும் சபாநாயகருக்கு எதிராகவும் நீதிமன்றமானது எந்த உத்தரவையும் பிறப்பிக்காது. சட்டமன்றத்தில் ரொம்பவே அதிகாரமிக்கவர் சபாநாயகர் தான். அதனால அவர் எடுத்த முடிவு தான் இறுதியானது, வழிகாட்டும், அறிவுறுத்தும். அதே மாதிரி ஆளுநர் மாளிகையில ஆளுநராக இருக்கிற வரைக்கும் அவருக்கான அதிகாரத்தை அவரு எப்படி ஒன்னாலும் பயன்படுத்தலாம். ஆனால் ஆளுநராக இருக்கின்றவருக்கு எதிராக எந்த தீர்ப்பையோ எந்த உத்தரவையோ பிறப்பிக்க முடியாது. அதனால்தான் நம்ம உச்சநீதிமன்றமானது கடந்த காலங்களில் வழிகாட்டி இருக்கிறது. ஆனால் திமுக அரசாங்கமானது கடந்த காலங்களில் நீதிமன்றத்துக்கு போன உடனே நம்ம ஆளுநர் அவர்கள் கோப்புகளில் கையெழுத்து போட்டார். ஆனால் இந்த முறை அப்படிதான் கையெழுத்து போடுவார் என்று நினைச்சாங்க. ஆனால் அவர் கையெழுத்து போடல. அதை விட மிக முக்கியமானது என்ன தெரியுமா? நீதிமன்றத்தில் நேற்று திமுக வைத்திருக்கக்கூடிய வாதம் என்பது உங்களை எல்லாம் அதிர்ச்சிக்குள்ள ஆகிற மாதிரி இருக்கும். அதை கேட்பதற்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. அதனால தான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். ஆளுநருக்கு மூன்றே மூன்று அதிகாரங்கள் தான் இருக்கிறது மசோதா தொடர்பாக அப்படின்னு தமிழக அரசாங்கமானது வாதிட்டு இருக்குது. அந்த மூன்று அதிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒன்று, மசோதாவுக்கு கையெழுத்து போடலாம், இல்லையா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கலாம். அப்புறம் மூன்றாவது, உடனடியாக சட்டமன்றத்துக்கு அந்த மசோதாவை திருப்பி அனுப்பலாம். இந்த மூன்றை தவிர ஆளுநருக்கென்று சொந்த விருப்பங்கள் கிடையாது. ஆனால் நம்ம ஆளுநர் சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் தான் வேலை பார்க்கிறாரு அப்படின்னு நம்முடைய தமிழக அரசாங்கமானது ஆளுநர் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கிறது. எதன் அடிப்படையில் சொந்த விருப்பத்தின் பேரில் ஆளுநர் செயல்படுகின்றார் என்று தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்குதுன்னா, நம்முடைய பொன்முடி அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றமானது 3 ஆண்டுகள் தண்டனை வழங்கி தீர்ப்பு வழங்குச்சு. அதனால பொன்முடி அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் போச்சு, அமைச்சர் பதவியும் போச்சு. ஆனா உடனடியாக உச்ச நீதிமன்றத்தை நாடியது தமிழக அரசாங்கம். அதனால பொன்முடி அவர்களுடைய பதவி தப்பிச்சு அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் திரும்பி வந்தது. ஏற்கனவே பதவி தீர்ப்பின் காரணமாக பறிக்கப்பட்டதனால பொன்முடி அவர்களுக்கு மீண்டும் பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும். ஆனா நம்ம ஆளுநர் கிட்ட போயிட்டு தமிழக அரசாங்கமானது கோரிக்கை வைக்கிறது. உடனடியாக ஆளுநர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார். பொன்முடி அவர்களுடைய வழக்குல தண்டனை தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குதே அன்றி ஒருபோதும் அவர் குற்றவாளி இல்லை என்று தீர்ப்பு வழங்கிவிடவில்லை. அவர் இப்போதும் அடிப்படையில உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில அவர் குற்றவாளி தான். அதனால ஒரு குற்றவாளிக்கு நான் பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டாராம். தண்டனையை நிறுத்தி வைத்தாலே அவர் குற்றவாளி இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஆளுநர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை தாண்டி சுயமா சிந்திக்கிறாரு. அமைச்சரவை தான் முடிவு செய்யணும், யாருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணும், யார் அமைச்சர் பதவி வந்து எடுக்கணும் அப்படின்றது அமைச்சரவை தான் முடிவு பண்ணணும். முதல்வருடைய விருப்பத்தின் அடிப்படையில தான் அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியமிக்கப்படுகின்றார்கள். ஆனால் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் தன்னிச்சையாக அவர் குற்றவாளி இல்லை என்று சொல்லல உச்ச நீதிமன்றம், தண்டனை தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அதனால நாங்க வந்து பாத்தீங்கன்னா பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் என்று சொல்றாரு. எங்கேயாவது அரசியலமைப்பு சட்டம் 200, 201ல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா? அதனால தான் சொல்றோம், சுயமாக அவர் செயல்படுகின்றார் அரசியலமைப்பு சட்டத்தை தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது வாதிட்டது. அப்புறம் பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வச்சாரப்பா அப்படின்னு சொல்லும்போது இப்படி கடிதத்தை எழுதின ஆளுநருக்கு எதிராக மீண்டும் ஒரு ரிட் மனுவை போயிட்டு உச்சநீதிமன்றத்தால் தாக்கல் பண்றாங்க. ஆளுநர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும், அவர் எழுதின கடிதத்தை திரும்ப பெற வேண்டும், நீங்க உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனு போடுறாங்க தமிழக அரசாங்கம். உடனடியாக அந்த ரிட் மனுவை கேள்விப்பட்ட பிறகு நம்ம ஆளுநர் அவர்கள் பொன்முடி அவர்களுக்கு இத்தனாம் தேதி பதவி பிரமாணம் செய்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு உச்ச நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலின் படிதான் பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தாராம். அதனால அரசியலமைப்பு சட்டத்தை தாண்டி இவர் செயல்படுகின்றார் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒண்ணுதானே அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய செந்தில் பாலாஜி விவகாரத்தை உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு சென்றார்கள். செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அப்படி கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைச்சரவையில் இருந்தார்னா அவரால் செயல்பட முடியாது, அவருடைய துறைக்கு எந்த உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது, ஆலோசனை கூட்டங்கள் நடத்த முடியாது. அதே மாதிரி ஒரு அமைச்சரவையானது ஒன்று கூடி ஒரு முடிவை எடுக்கிறாங்கன்னா அமைச்சரவையினுடைய முடிவை சிறையில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கு தெரிவிக்க வேண்டும்.
அப்படி அமைச்சரவை கூடி எடுக்கின்ற முடிவை பொறுத்த வரைக்கும் ரகசியமானது. ஆனா சிறையில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கு அமைச்சரவை முடிவை நீங்க தெரிவிக்க வேண்டும் என்றால் சிறையில் இருக்கக்கூடிய சிறை அதிகாரிக்கு தெரியாம எந்த ஒரு விஷயத்தையும் உள்ளே இருக்கக்கூடிய அமைச்சருக்கு கொண்டு போக முடியாது. அமைச்சரவை முடிவு என்பது முதலமைச்சருக்கும் அமைச்சருக்கும் மட்டுமே தெரிய வேண்டியது. எப்படி சிறையில் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு தெரியலாம்? அதனால அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கக்கூடிய முடிவுக்கு சிறையில் இருக்கக்கூடிய அமைச்சர் கையெழுத்து போட்டாதான் அந்த அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு செல்லும். நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்துகிட்டு எப்படி வந்து அமைச்சரவை முடிவுக்கு கையெழுத்து போடுவாரு? இல்ல தன் துறையினுடைய அதிகாரிகளுக்கு எப்படி உத்தரவிடுவாரு? அதனால அவர் அமைச்சராக இருக்கக்கூடாது, அவரை பதவி விட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கோரிக்கை வச்சாங்க. ஏன்னா அவர் குற்றவாளியே இல்லையோ, ஆனா அவர் சிறையில் இருக்கின்றார். அப்படி சிறையில் இருந்து எப்படி செயல்படுவார்? எந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்துவார்? அவருடைய அதிகாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா சிறைக்குள்ள இருந்தாலும் ஆனா செயல்படாதவருக்கு எப்படி மக்கள் வரி பணத்துல சம்பளம் கொடுக்க முடியும்? அதனால பதவி விட்டு தூக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் திமுக அரசாங்கமானது பதவி விட்டு தூக்குற மாதிரி தெரியல. உடனே ஆளுநர் வந்து படபடன்னு கடிதம் எழுதுகின்றார். அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிடுகின்றார் என்றால், ஊழல் புகாரில் சிக்கி இருக்கக்கூடிய நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை பதவி விட்டு தூக்குகின்றேன், இது ஆளுநருடைய தன்னிச்சையான முடிவு, எனக்கான அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டாரு. ஒருத்தரை அமைச்சர் இல்லை என்று அறிவிப்பதற்கு முதல்வருக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படையில். ஒரு மாநில அரசாங்கத்தை கலைப்பதற்கு பரிந்துரை செய்யலாமே அன்றி, ஆனால் அந்த அமைச்சரவையை ஆளுநரே வந்து பார்த்தீங்கன்னா கலைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு அமைச்சரை வந்து பார்த்தீங்கன்னா பதவி விட்டு தூக்குங்க அப்படின்னு சஜஷன் பண்ணலாமே அன்றி, ஆனால் பதவி விட்டு தூக்குவதற்கான அதிகாரம் இல்லை, அதற்கான லெட்டர் அனுப்பக்கூடாது. எப்படி ஒரு அமைச்சரை பதவி விட்டு தூக்கலாம் என்று உத்தரவிட்டு கடிதம் எழுதினாரு நம்ம ஆளுநர். அப்போ அவருடைய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற அதிகாரத்தை தாண்டி தானே அவர் செயல்பட்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவர் சூப்பர் முதலமைச்சராக செயல்படுகின்றார். அதனால அவர் இந்த மசோதாக்களுக்கெல்லாம் கையெழுத்து போடுவார் என்று எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நேற்று வாதத்தை அழுத்தம் திருத்தமா வச்சாங்க. இப்படியெல்லாம் வைப்பதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இத்தனாம் தேதிக்குள்ள நீங்க அந்த மசோதாக்கெல்லாம் கையெழுத்து போடணும் அப்படின்னு நீதிமன்றமானது வழிகாட்டும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் தேதி குறிப்பிடாம தீர்ப்பை தள்ளி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, முதல்வரும் ஆளுநரும் உட்கார்ந்து பேசி பிரச்சனைக்கு முடிவு கொண்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், தமிழக மக்கள் நலம் பெறுவார்கள். இங்க அதிகாரிகளும் தமிழக மக்களும் பாதிப்படைகின்றார்கள். முதல்வர் ஆளுநர் மோதல், அதனால ரெண்டு பேரும் பேசக்கூடாதா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தமிழக அரசாங்கத்தின் சார்பில் என்ன வாதம் வைக்கப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, 2023 டிசம்பர் 1ஆம் தேதி இதே போன்றதொரு உத்தரவைத்தான் உச்சநீதிமன்றம் பிறப்பித்தது. நாங்களும் அதே டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி போயிட்டு ஆளுநரை அழைத்தோம். நாங்கள் டீ பார்ட்டியில் கலந்துக்கிட்டோம். ஆளுநர்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை மனுவை கொடுத்தோம். அந்த கோரிக்கை மனுவில் அமைச்சரவையினுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு நீங்க செயல்பட வேண்டும், அதுதானே அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம். ஆனால் உச்ச நீதிமன்றம் வழிகாட்டிய பிறகும் ஆளுநர்கிட்ட கோரிக்கை மனுவை சந்தித்து தந்த பிறகும் ஆளுநர் அவர்கள் விடாப்படியாகத்தான் இருக்கின்றார் அப்படின்னு வந்து நேற்று தமிழக அரசாங்கமானது சொல்லி போச்சு. மொத்தத்தில் ஆளுநர் எங்களுக்கு கட்டுப்படவே இல்லை, நானா நீயா பார்த்துலாம் என்று ஒத்த காலில் நிற்கிறார். அதனால வேற ஏதாவது உத்தரவு பிறப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கோரிக்கை வச்சாங்க. ஆனால் எந்த உத்தரவும் பிறப்பிக்கவில்லை. திமுக அரசாங்கத்தின் கோரிக்கையை நிராகரித்து விட்டது உச்ச நீதிமன்றம். அதற்கு பிறகு ஆளுநர் தரப்பு வழக்கறிஞர் வந்து வாதாடினாரு. ஏங்க மசோதாக்களை நிறுத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, எப்போதும் மசோதாவை நிறுத்தி வைத்திருந்தாலோ இல்லை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினாலோ அந்த மசோதாவை பொறுத்த வரைக்கும் பொதுப்பட்டியல் இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், மத்திய அரசாங்க தொடர்புடைய சட்டம் தொடர்பான விஷயமா இருக்கும். அப்படி இல்லையா அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாக இருக்கும். இந்த மூன்றின் அடிப்படையில தான் நம்ம ஆளுநர் அவர்கள் இந்த மசோதாக்களை நிறுத்தி வைப்பாரு. ரெண்டாவது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைப்பாரு. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா திருத்தம் கேட்டு திருப்பி அனுப்புவார். ஸோ அதனால ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய விஷயம் என்பது யூஜிசி முறையில் இருக்கக்கூடிய கல்வி தொடர்பானது. பல்கலைக்கழகங்களுடைய ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் இப்போ தமிழக அரசாங்கமே எடுத்துக்கொள்ள பார்க்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்குது? மத்திய அரசாங்கத்தினுடைய யூஜிசியினுடைய வரைமுறையின் அடிப்படையில தான் மாநில அரசாங்கமானது பல்கலைக்கழகங்களை உருவாக்கி இருக்கிறது. மாநில பல்கலைக்கழகங்கள் மாநில அரசாங்கத்துடைய நிதியில செயல்பட்டாலும் ஆனால் பல்கலைக்கழகங்களுடைய வரைமுறைகள் யூஜிசியினுடைய வழிகாட்டுதல் படி இருக்கிறது. அப்போ மத்திய அரசாங்கத்தினுடைய சம்பந்தம் கொண்ட இந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்களை இனி முதல்வரே நியமிப்பார், ஆளுநர் நியமிக்க மாட்டார் என்று சொல்லிட்டு சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து துணைவேந்தர்கள் ஆளுநர் மூலமாகத்தான் நியமிக்கப்பட்டார்கள். இப்ப திடீர்னு ஆளுநருடைய அதிகாரத்தை பறிக்கும் விதமாக மசோதாக்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆளுநர் தரப்பு வாதிட்டது. உடனடியாக தமிழக அரசாங்கத்தினுடைய சார்பில் 10 மசோதா நிலுவையில் இருக்குது. 2 மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கிறாரு. முதல்ல ஆளுநர் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். முதல் முறையாக ஒரு மசோதாவை நாங்கள் ஏற்றி அனுப்புறோம்னு வச்சுங்களேன், அந்த மசோதாவை கையெழுத்து போட விருப்பம் இல்லைன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். ஆனா நம்ம ஆளுநரை பொறுத்த வரைக்கும் 2 மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கின்றார். அந்த 2 மசோதாவும் சட்டமன்றத்துக்கு ஆளுநர் அவர்கள் திருப்பி அனுப்பிட்டாரு. அப்படி திருப்பி அனுப்பின மசோதாவை நாங்கள் மீண்டும் ஆளுநருக்கு திருப்பி அனுப்பணும். அப்படி திருப்பி அனுப்பின மசோதாவை தான் இப்போ குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கிறாரு. இது சட்டத்தை மீறிய செயலு. இதுவும் தன்னிச்சையாக சுய விருப்பத்தின் அடிப்படையில் செயல்படுகின்றார். முதல் முறையாக ஒரு மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். ஆனால் ரெண்டாவது முறையாக அனுப்பப்படுகின்ற மசோதாவுக்கு அவர் கையெழுத்து போட்டே ஆக வேண்டும் என்று சட்டம் சொல்லுது. அப்போ கையெழுத்து போட வேண்டிய இந்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கின்றார் என்றால் அதனால குடியரசுத் தலைவர் எடுக்கின்ற முடிவை ரத்து செய்து அந்த ரெண்டு மசோதாவையும் ஆளுநருக்கே திருப்பி அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது வாதத்தை வச்சது. உடனடியாக ஆளுநர் தரப்பை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தை பறிக்க தமிழக அரசாங்கம் எடுக்கக்கூடிய எந்த நடவடிக்கைக்கும் ஆளுநர் அவர்கள் ஒத்து வர மாட்டாரு அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டாங்க. ஸோ இரண்டு தரப்பு வாதத்தையும் கேட்டு உத்தரவு வரும் என்று எதிர்பார்த்த தமிழக அரசாங்கத்துக்கு இந்த வழக்கின் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கின்றார்கள். எப்போதும் ஆளுநருக்கு எதிரான தீர்ப்போ இல்லை ஆளுநருடைய அதிகாரத்தை நீதிமன்றம் எடுத்துக்கொண்டோ எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்காது. ஏங்க நீங்க மசோதா ஏற்றி இருக்கிறீங்க, ஆளுநர் கையெழுத்து போடலனாங்க அந்த சட்டம் பாசுங்க போங்க அப்படின்னு வந்து நீதிமன்றம் அறிவிக்காது. ரெண்டாவது, ஆளுநர்கள் நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய மசோதா என்பது செல்லாதது ஆகிடுச்சு அப்படின்னு உத்தரவிட முடியாது. ஆளுநர்கிட்ட இருக்கக்கூடிய மசோதா எப்போதும் உயிர்ப்பில் இருப்பதாகத்தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. ஏன்னா ஆளுநர்கிட்ட இருக்கக்கூடிய மசோதா செல்லத்தக்கதல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மீண்டும் அதே மசோதாவை ஏற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைப்பாங்க. அப்படி அனுப்பி வச்சாங்கன்னா ரெண்டாவது முறை வருகின்ற மசோதாவுக்கு ஆளுநர் கையெழுத்து போடணும். அதனால ஆளுநர்கிட்ட இருக்கக்கூடிய மசோதா செல்லாததாக நீதிமன்றம் அறிவிக்குமா என்று கேட்டீங்கன்னா அறிவிக்க வாய்ப்பில்லை. ஏன்னா நம்ம தமிழக அரசாங்கத்தின் சார்பில் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. ஏற்கனவே ஆளுநரை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாக எந்த ஒரு காரணமும் இன்றி ஒரு மசோதா ஆளுநர் மாளிகையில் கிடக்குதுன்னா அந்த மசோதா காலாவதி ஆகி போய்விட்டதாக அர்த்தம் அப்படின்னு ஆளுநர் சொன்னாருங்க. ஏன்னா மசோதா ஏன் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கான முழுமையான காரணத்தை தமிழக அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும். அப்படி தெரிவிக்கப்படவில்லை, அப்படியே கிடப்பில் போட்டாங்கன்னா அந்த மசோதா அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் தெரிவிச்சாராம் ஒரு காலத்தில். அதன் அடிப்படையில் இப்போ பார்க்கின்ற போது ஓராண்டுக்கு மேலாக பல்கலைக்கழக மசோதா நிலுவையில் இருப்பதனால அந்த பல்கலைக்கழக மசோதா செல்லாததாக அறிவிக்க வேண்டும் என்று கேட்டாங்க. ஆனால் ஆளுநர் முடிவை அறிவிக்கின்ற வரைக்கும் ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய மசோதாவுக்கு எதிராக நீதிமன்றம் முடிவெடுக்குமான்னு கேட்டீங்கன்னா மசோதாவுக்கு எதிராக எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஆளுநர் ஒப்புதல் அளித்தாதான் அது சட்டமாகும். நம்ம மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தா கூட அது சட்டமாகாது. அதனால நீதிமன்றமானது மசோதாக்களை சட்டமாக்குவதற்கான அனுமதியை வழங்காது. ஆனால் தமிழக அரசாங்கமானது ஆளுநரை பணி வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக விரக்தியில் இருக்கின்றார்கள். என்ன வருதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை நம்ம ஆளுநர் அவர்கள் விடாப்படியாக இருக்கின்றார். மொத்தத்தில் ஆளுநர் அவர்கள் சுய விருப்பத்தின் அடிப்படையில் செயல்படுகின்றாரா இல்லை அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் செயல்படுகின்றாரா என்ற விஷயம் என்பது நீதிமன்றத்தினால் வருகின்ற தீர்ப்பின் மூலமாக புலனாகும். உங்களுக்கு எப்படி தோணுகிறது? ஆளுநர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தான் செயல்படுகின்றாரா? பல்கலைக்கழக மசோதாவை நிறுத்தி வைத்திருக்கின்றாரே, அது சரியா தவறா? ஆளுநருக்கு இத்தனை ஆண்டு காலமாக துணைவேந்தரை நியமிப்பதற்கான அதிகாரத்தை கொடுத்து வைத்திருந்த தமிழக அரசாங்கம் இப்போ திடீர்னு துணைவேந்தர்களை நாங்களே நியமிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்படியாக அந்த அதிகாரத்தை பறிக்கிறது, இது சரியா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. நன்றி நண்பர்களே.